தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. தினமும் ஒரு வேத வசனம். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஓ தாகமாயிருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள். பணம் இல்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமுமின்றி விலையுமின்றி திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவன் மனுபுத்திரரிடத்தில் நடப்பிக்கும் கிரியையில் பயங்கரமானவர். மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினவர். கடலை தண்ணீரற்ற தரையாக மாற்றி இரண்டு பக்கமும் கடல் தண்ணீரை மதில் போல நிற்க செய்து தம்முடைய ஜனங்களை அதன் வழியாய் நடத்தி சென்றவர். ஐந்து அப்பம் இரண்டு மீன்களையும் மட்டுமே ஆசிர்வதித்து ஐயாயிரத்துக்கும் மேலான ஜனங்களை திருப்தியாக போஷித்தவர். முப்பத்தி எட்டு வருடமாக வியாதியாயிருந்த மனுஷனை ஒரு நொடி பொழுதில் முற்றிலும் குணமாக்கினவர். பன்னிரண்டு வருட பெரும்பாடு வியாதியினால் பாடுபட்ட பெண்ணை அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை அவள் தொட்ட மாத்திரத்தில் முற்றிலும் விடுதலையாக்கினவர். இத்தனை அற்புதங்களையும் செய்த ஆண்டவர் உங்கள் மீதும் நினைவாயிருக்கிறார் என்பதை மறந்து போகாதிருங்கள். உங்களை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியமான காரியம். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் வறண்ட வாழ்வு எப்படிப்பட்டதா இருந்தாலும் அதை நீரூற்றாக்க அவரால் முடியும் என்பதை உணர்ந்து விசுவாசத்தோடு அவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஒரு குடும்பத்திலே நான்கு பெண் பிள்ளைகள். மூன்று பிள்ளைகள் சுமாராக இருந்தபடியால் பெற்றோர் அவர்கள் திருமணத்தை சுலபமாக முடித்துவிட்டனர். ஆனால் நான்காவது மகளோ சற்று கருப்பாயிருந்தபடியால் அவளுக்கு திருமணமாவதில் சற்று தாமதம் ஏற்பட்டது. எப்பொழுது பார்த்தாலும் தாய் அதையே சொல்லி சொல்லி அவளை வேதனைப்படுத்துவாள். அவளுக்கு ஒரு நல்ல சிநேகிதி இருந்தாள். அவள் பக்தியுள்ள பிள்ளை. ஆண்டவரால் ஆகாதது ஒன்றுமில்லை. நாம் இரண்டு பேரும் தினமும் கூடி ஒரு மனதாய் ஜெபிப்போம். நம் ஜெபத்தை கர்த்தர் நிச்சயம் கேட்பார் என்றாள். இந்த பிள்ளைகளுடைய விசுவாசத்தின்படியே ஆண்டவர் அற்புதமான விதத்தில் அந்த மகளுடைய திருமணத்தை முடித்து கொடுத்தார். மற்ற சகோதரிகளுடைய வாழ்க்கை வெகு சில நாட்களுக்குள்ளாக பல்வேறு பிரச்சனைகளோடு இருள் நிறைந்ததாக மாறியது. அவர்கள் ஆண்டவரை நம்பி தங்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்காத நிலைமையில் இருந்ததே அதற்கு காரணம்.
இந்த மகளோ ஆரம்பத்தில் இருந்தே தான் கற்றுக்கொண்ட பாடத்தின்படி கர்த்தரையே நம்பி ஒவ்வொரு நாளையும் கடத்தினபடியால் அவளுடைய வாழ்க்கை எப்பொழுதும் சமாதானமும் சந்தோஷமும் ஆசீர்வாதமும் நிறைந்ததாயிருந்தது. பிரியமானவர்களே, ஆண்டவரை தேடும் வாழ்க்கைதான் செழிப்பை கொண்டு வரும். எல்லா தடைகளையும் பிரச்சனைகளையும் அவருடைய வல்லமை முற்றிலுமாய் மாற்றி போடும். உங்கள் வாழ்வையும் அவ்வாறே அவர் செழிக்க செய்வார். இன்றைய நாளுக்கான ஜெபம். என் அன்பு தகப்பனே, என் தேவைகளை பிரச்சனைகளை உம்முடைய பாதத்திலே ஊற்றிவிடுகிறேன். இன்று எல்லாவற்றையும் எனக்காக நீர் நிறைவாக்கி தரப்போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.